Hello students, welcome once again to this channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் Tamil Nadu State Board syllabus class 6 English first term unit 2 When the trees walk இந்த பாடப்பகுதியின் தொடர்ச்சியாக இது பாகம் 4. This is the part 4 of this video series. ஏற்கனவே 3 வீடியோக்கள் இந்த தலைப்பின் கீழ் அப்லோட் செய்யப்பட்டிருக்கின்றன, அதையும் பார்த்து கொள்ளுங்கள். Now let us continue with our studies. இந்த வீடியோவில் இந்த பாடத்தில் இருக்கிற சில எக்ஸசைஸ்களை குறித்து பார்க்கலாம். Read and understand. A, tick the most appropriate option. சரியான விடையை தேர்ந்தெடுங்கள். Question number 1. According to the author, the tendril was moving towards grandfather because it. இந்த கதாசிரியரை பொறுத்தவரையில் அந்த கொடியின் முனைகள் தாத்தாவினை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தன. காரணம். இப்போ 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. ஒன்று A, needed light and warmth. ஏனெனில் அதற்கு வெளிச்சமும் வெப்பமும் தேவையாயிருந்தது. B, did not like the light and warmth. அதற்கு வெளிச்சமும் வெப்பமும் தேவைப்படவில்லை அல்லது பிடிக்கவில்லை. C, wanted to be near grandfather. தாத்தாவின் அருகில் இருக்க அது விரும்பியது. D, wanted to escape from the winter. அந்த குளிர்காலத்திலிருந்து தப்பிக்க அது நினைத்தது. இப்போ இதில் எது சரியான ஆன்சர்னா wanted to be near grandfather. ஏனெனில் அந்த கொடியானது தாத்தாவின் அருகில் இருக்க விரும்பியது. இதுதான் சரியான ஆப்ஷன். அதாவது option C, wanted to be near grandfather. Next question. Grandmother had wanted the peepal tree cut down because. அந்த அரச மரத்தை பாட்டி அவர்கள் வெட்ட விரும்பி இருந்தார்கள். காரணம். She did not like trees. அவர்களுக்கு மரங்களை பிடிக்கவில்லை. She wanted to grow flowers. அவர்கள் மலர் செடிகளை பூச்செடிகளை வளர்க்க விரும்பினார்கள். C, it was an old tree. ஏனெனில் அது ஒரு பழைய மரமாக இருந்தது. D, it was knocking down the bricks of the outhouse. அந்த புற உபயோகத்திற்காக இருந்த அந்த வீட்டின் செங்கற்களை அது தன்னுடைய வேர்களை உள்ளே விட்டு ஆழமாக பதித்திருந்ததால் அந்த செங்கற்களை அது உடைத்து கீழே தள்ளி கொண்டு இருந்தது. இப்போ இதுதான் அதுக்கு சரியான விடை. ஏன்னா அந்த பழமையான அந்த வீட்டை வந்து சுவர்களில் கூட அந்த செடியானது முளைத்து அந்த செங்கற்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினது. இதுதான் காரணம். So option D is correct. Third one, grandfather helped grandma out with the gardening because. தாத்தா பாட்டிக்கு அந்த தோட்டமிடுதலில் உதவினார். காரணம், he liked gardening. அவருக்கு தோட்டம் செய்வதில் அல்லது தோட்டம் போடுவதில் விருப்பமாக இருந்தது. B, wanted to grow flowers to attract butterflies. அவர் மலர் செடிகளை, பூச்செடிகளை வளர்க்க விரும்பினார். ஏனெனில் அவ்வாறு செய்தால்தான் பட்டாம்பூச்சிகளை கவர்ந்து இழுக்க முடியும். C, wanted to beautify the garden. அவர் தோட்டத்தை அலங்கரிக்க நினைத்தார், விரும்பினார். D, wanted to make the house green. அவர் வீட்டினை பசுமையாக்க விரும்பினார். இப்போ இதில் எது சரியான ஆப்ஷன்னா, wanted to grow flowers to attract butterflies. அவருக்கு வந்து அந்த பட்டு பூச்சிகள், பட்டாம்பூச்சிகளை மிகவும் பிடிக்கும். அப்போ பூச்செடிகள் இருந்தால் தான் பட்டாம்பூச்சிகள் என்ன செய்யும், அவற்றை நோக்கி வரும். அதனால அதை வளர்க்க விரும்பினார். Now question number 4. The author did not want to plant saplings in the forest because. ஆசிரியருக்கு மரக்கன்றுகளை காட்டில் நடவு செய்ய விருப்பமில்லை. காரணம், A, no one would come to see them. ஏனெனில் அங்கு அவற்றை காண்பதற்கு ஒருவரும் வரப்போவதில்லை. B, it was dangerous to enter the forest. காட்டினுள் நுழைவது என்பது ஆபத்தானதாக இருந்தது. C, it would not be of any use to them. காட்டில் மரங்களை நடவு செய்வது என்பது அவர்களுக்கு எந்த வகையிலும் பயன் தருவதாக இல்லை. D, no one would appreciate them. ஒருவரும் அவர்களை புகழப்போவது இல்லை. இப்போ இதில் கரெக்டான ஆன்சர் என்னென்னா, no one would come to see them. அதை தான் அவங்க தாத்தாட்ட அவர் சொல்லுவார். அந்த பாடப்பகுதியில் பார்த்துருந்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். இங்கே போய் இதெல்லாம் எதுக்கு நடுறீங்க, இங்கே யார் வந்து இதெல்லாம் பார்க்க போகிறா அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். அதனால் option A is the correct answer. Question number 5, grandfather felt planting trees would help the forest because. தாத்தா என்ன நினச்சார்னா, மரங்களை நடவு செய்து மரக்கன்றுகளை நடவு செய்வது என்பது காட்டிற்கு மிகவும் உதவியாக இருக்கும். காரணம், A, he wanted to make the view beautiful. B, ஏன்னா அந்த அழகிய காட்சியை உருவாக்க அவர் நினைத்தார். B, the river bed was dry. அந்த ஆற்று படுகையானது மிகவும் காய்ந்து போய் இருந்தது. C, animals and birds in the forest would love him. அவ்வாறு செய்தால்தான் காட்டில் உள்ள விலங்குகளும் பறவைகளும் அவரின் மீது அன்பு செலுத்தும். D, the animals and birds would find it easier to live.
காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் வாழ்க்கை நடத்துவது என்பது எளிதாக இருக்கும். இதில் எந்த ஆப்ஷன் கரெக்ட்னா டி தான். ஏன்னா மரங்களை நட்டால் அது அந்த காட்டில் உள்ள விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் அடைக்கலம் தருவது மட்டுமின்றி அவைகளுக்கு தேவையான உணவுகளையும் கொடுக்கும் அப்படின்னு பாடத்தில் படிச்சிருக்கிறோம். அப்போ ஆப்ஷன் டி தான் correct. Question number 6. When the author returned from England to Dehradun, he found grandfather's dream had come true because. ஆசிரியர் இங்கிலாந்திலிருந்து டேராடூனுக்கு திரும்பி வந்த பொழுது அவர் தாத்தாவின் கனவு நனவாகி போயிருந்ததை கண்டார். காரணம்: A. Old house had changed. அந்த பழமையான வீடு மாற்றமடைந்திருந்தது. பி. River was full. அந்த ஆறானது நீர் பெருக்கெடுத்து ஓடியது. C. Trees had red flowers. மரங்களில் சிவப்பு நிற மலர்களால் நிறைந்திருந்தன. D. Forest covered the island. அந்த தீவு முழுவதும் காட்டினால் நிறைந்திருந்தது. மரம் செடி கொடிகளெல்லாம் வளர்ந்து அந்த தீவே ஒரு காட்டினை போல் காட்சி அளித்தது. இப்போ இதில் எது சரியான ஆப்ஷன்னா டி தான். ஏன்னா இவங்க போய் சின்ன சின்ன மரக்கன்றுகளை நட்டுட்டு வந்தாங்க. அது பல ஆண்டுகள் கழித்து அதெல்லாம் பெரிய மரங்களாகி அந்த தீவே எப்படி இருந்துச்சு, ஒரு காடு போல் இருந்துச்சு. அப்போ ஆப்ஷன் டி is correct. இப்போ இந்த கேள்விகளோட விடைகளையும் சேர்த்து எளிதாக புரியுமாறு நம்ம டைப் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இதை அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். Answers. According to the author, the tendril was moving towards grandfather because it wanted to be near grandfather. அந்த கொடியின் முனையானது தாத்தாவினை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. காரணம், அது அவரின் அருகில் இருப்பதை விரும்பியது. 2. Grandmother had wanted the peepal tree cut down because it was knocking down the bricks of outhouse. பாட்டி அந்த அரச மரத்தினை வெட்ட விரும்பி இருந்தார். காரணம், அது அந்த புற உபயோகத்திற்காக கட்டப்பட்டிருந்த அந்த பழமையான வீட்டின் செங்கற்களை பாதித்து கொண்டிருந்தது. அவற்றை தன்னுடைய வேர்களால் கீழே தள்ளி கொண்டிருந்தது. சி. மூன்றாவது question. Grandfather helped grandma out with the gardening because he wanted to grow flowers to attract butterflies. பாட்டியினுடைய அந்த தோட்ட வேலைகளில் தாத்தா உதவினார். காரணம், அவர் பட்டாம்பூச்சிகளை கவர்வதற்காக மலர் செடிகளை வளர்க்க விரும்பினார். 4. The author did not want to plant saplings in the forest because no one would come to see them. இந்த பாடத்தின் ஆசிரியர் மரக்கன்றுகளை காட்டில் நட விரும்பவில்லை. காரணம், அவைகளை காண்பதற்கு ஒருவரும் அங்கு வரப்போவது இல்லை. Question number 5. Grandfather felt planting trees would help the forest because the animals and birds would find it easier to live. இப்போ தாத்தா வந்து மரங்களை நடுவது என்பது, மரக்கன்றுகளை நடுவது என்பது காட்டிற்கு உபயோகமாக இருக்கும். காரணம், அங்குள்ள விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் வாழ்க்கை நடத்துவது என்பது எளிதாக போகும். ஏன்னா அவைகளுக்கு என்ன கிடைக்கும்? அடைக்கலம், கூடு கட்டுவதற்கு மரங்கள் மற்றும் அவற்றினுடைய கனிகள் உண்பதற்கு இதெல்லாம் கிடைக்கும். Question number 6. When the author returned from England to Dehradun, he found grandfather's dream had come true because the forest covered the island. ஆசிரியர் இங்கிலாந்திலிருந்து டேராடூனுக்கு வந்த பொழுது அவர் தன்னுடைய தாத்தாவின் கனவு நனவாக இருந்ததை கண்டார். காரணம், அந்த தீவு முழுவதும் காட்டினால் நிறைந்திருந்தது. Now language check point. இப்போ don't say, say note. இப்போ டோன்ட் சேனா இவ்வாறு கூறாதீர்கள், இவ்வாறு பேசக்கூடாது, இவ்வாறு சொல்லக்கூடாது. சே இவ்வாறு கூறலாம். நோட் காரணம் இந்த குறிப்பில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம், ரொம்ப முக்கியமானது. Who do you want to meet அப்படின்னு சொல்லக்கூடாது. Whom do you want to meet அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது யாரை சந்திக்க விரும்புகிறீர்கள் அப்படின்ற சென்டென்ஸை இங்கிலீஷில் who do you want to meet அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு பதில் எப்படி தான் சொல்லணும்? Whom do you want to meet. அதுக்கு குறிப்பு காரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, குறிப்பில் who for subject and whom for object. இதில் ஹூ அப்படின்னா யார் என்பது சப்ஜெக்டாக வருது. அதே நேரத்தில் ஹூம்னா என்னது? யாரை என்பது ஆப்ஜெக்டாக வருது. If you can replace it with he or she, use who. If you can replace it with him or her, use whom. அதாவது இந்த சப்ஜெக்டில் ஹீ அல்லது ஷீ, அவன் அல்லது அவள் அப்படின்னு வந்தால் அங்கே ஹூ தான் யூஸ் பண்ணணும். அப்படி இல்லாமல் if you can replace it with him or her, use whom. அந்த இடத்துல ஹீன் வராமல் ஹிம் அவனை, ஆர் ஹெர் அவளை அப்படின்னு வந்துச்சுன்னா அங்கே நீ நிச்சயம் என்ன தான் யூஸ் பண்ணணும்? ஹூம் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ இது புரிஞ்சிச்சா? அப்போ யாரை நீ சந்திக்க விரும்புகிறீர் அப்படின்னு தான் கேட்போமே ஒழிய யார் சந்திக்க விரும்புகிறீன்னு மாறிடும் இந்த who do you want to மீட்னா. இப்போ second one, did not you meet him yesterday அப்படின்னு கேட்கக்கூடாது. Didn't you meet him yesterday. அதாவது கான்ட்ராக்ட் வெர்ஷன் அப்படின்னா என்ன? குறுகிய வடிவத்தை யூஸ் பண்ணணும். Did not you அப்படின்றதுக்கு பதிலாக இந்த did not அப்படின்றதோடைய சுருக்கம் என்னது? டிடன்ட் அப்படி தான் யூஸ் பண்ணணும். இப்போ நோட்டில் use contracted forms of verbs like is, do or have in questions. இப்போ வினா வாக்கியங்களில் இப்போ இஸ் வருது, is not அப்படின்னு கேட்கக்கூடாது, இஸ்ன்ட் அப்படின்னு தான் கேட்கணும். டூ not அப்படி வரும்போது டோன்ட் அப்படின்னு தான் கேட்கணும். Have not அப்படின்னு வரும்போது அப்படி கேட்கக்கூடாது, ஹேவன்ட் அப்படின்னு அதனுடைய கான்ட்ராக்டட் ஃபார்ம், குறுகிய வடிவங்களை தான் கேள்வி கேட்கும்போது, வினா கேட்கும்போது யூஸ் பண்ணணும். இப்போ மூன்றாவது, how many luggage did you bring? How much luggage did you bring? இப்போ லக்கேஜ்னால் நமக்கு தெரியும், நாம் பயணம் செய்யும் பொழுது, ஒரு பிரயாணத்தின் பொழுது நம்முடன் எடுத்து செல்லக்கூடிய பொருட்களை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம், லக்கேஜ் அப்படின்னு. இப்போ லக்கேஜ் அப்படின்றது வந்து அன்கவுண்டபிள் நவுன்ஸ். இதை வந்து நம்ம எண்ணலாம் முடியாது. இப்போ எப்படி வாட்டர், நீர், அதை வந்து எண்ண முடியாதோ அது மாதிரி இது என்னது, எண்ண முடியாது. அப்போ இது வந்து அன்கவுண்டபிள் நவுன். அந்த மாதிரி அன்கவுண்டபிள் நவுன்ஸ்க்கு வந்து நம்ம எப்பயுமே என்ன தான் யூஸ் பண்ணணும், how much, எவ்வளவு. How மச்னா என்ன, எவ்வளவு என்பதை தான் யூஸ் பண்ணணும். How many, எத்தனை அப்படின்றத யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம எப்படி கேட்போம், எவ்வளோ லக்கேஜ் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படி தான் கேட்போம், எத்தனை லக்கேஜ்னு கேட்க மாட்டோம். அதுதான். அடுத்து நான்காவது, what colour do you want, red or green? உனக்கு பச்சை வேண்டுமா சிவப்பு வேண்டுமா அப்படின்னு கேட்குறப்ப என்ன கலர் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடாது, எந்த கலர் வேணும், which colour do you want, red or green அப்படி தான் கேட்கணும். இப்போ குறிப்பில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நோட்டில், what is use for unlimited number or choices. Unlimited நம்பர்னால் என்ன, எண்ணவே இயலாத, எண்ணிக்கைக்கு அடங்காத சாய்ஸஸ். சாய்ஸஸ்னால் என்ன, நம்மகிட்ட இருக்கக்கூடிய சாய்ஸஸ், அது எண்ணிக்கைக்கு அடங்காமல் இருந்தால் தான் நம்ம what use பண்ணணும். எண்ணக்கூடிய அளவில் அந்த சாய்ஸஸ் இருந்தால் அங்கே என்ன தான் யூஸ் பண்ணணும், விச் தான் யூஸ் பண்ணணும். இப்போ ரெட் ஆர் க்ரீன் ரெண்டை பற்றி, ரெண்டு நிறங்களை பற்றி தான் பேசுகிறோம். அப்போ எண்ணிடலாம் 1 2. அப்போ அங்கே என்ன தான் யூஸ் பண்ணணும், which colour to you வாண்ட்டுன்னு தான் கேட்கணும், வாட் கலர்னு கேட்கக்கூடாது. அடுத்து vocabulary. Look at the words in the boxes. கட்டங்களில் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை கவனியுங்கள் அல்லது பாருங்கள். Match the words to make as many new words as possible. One is done for you. Example, out house. இப்போ மொத காலம் அதில் சில வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, இரண்டாவது காலத்துலேயும் சில வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இது ரெண்டையும் பயன்படுத்தி நம்ம என்ன செய்யணும்னா புதிய வார்த்தைகளை என்ன செய்யணும், உண்டு பண்ணணும். எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டாக அவங்களே ஒன்று கொடுத்துருக்காங்க, அவுட். அவுட்டோட இந்த ரெண்டாவது காலத்தில் உள்ள ஹவுஸை சேர்த்துருக்காங்க. இப்போ இது பாடத்தில் வந்தது தான், அவுட் ஹவுஸ்.
அப்படின்னா என்ன? வெளிப்புற வேலைகளுக்காக உபயோகத்திற்காக கட்டப்பட்ட ஒரு வீடு. இதே போல் இதில் நாம் உருவாக்கக்கூடிய எல்லா சொற்களும் இந்த பாடத்தில் இடம்பெற்றவை தான். இப்போ நம்ம அதை என்னென்னு பார்ப்போம். இப்போ ரிவர் இருக்குது, ரிவரோட எதை சேர்க்கலாம்? பெட் அப்படின்னா ஆற்றுப்படுகை. வாட்டர், அதோட எதை சேர்க்கலாம்? ஃபால். வாட்டர் ஃபால்னா என்ன? நீர் அருவி. ஃப்ளவர் கார்டன் பூந்தோட்டம். சன் ஷைன் சூரிய ஒளி. ஏரியல் ரூட் அப்படின்னா என்ன? இந்த ஆலமர விழுதுகள், அவையெல்லாம் என்னன்னா ஆலமரத்தினுடைய வேர்கள் தான் அது. அப்போ ஏரியல் ரூட்னா என்ன? அது பூமிக்கு உள்ளே இல்லாமல் பூமிக்கு வெளியவே மரங்களின் கிளைகளிலிருந்து உற்பத்தி ஆகிறனால ஏரியல். ஏரியல்னா என்ன? காற்றுடன் தொடர்பு கொண்ட அந்த மாதிரி வரும். இப்போ ஏரியல் ரூட். அடுத்து பிஸி பாடி, இதுவும் இந்த பாடத்தில் வந்திருக்கு இந்த சொல். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு சில பேர் இருப்பாங்க, அடுத்தவங்க விஷயங்களை தலையிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அடுத்தவங்களுடைய விஷயங்களை எப்போ பார்த்தாலும் தலையிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள தான் என்னது பிஸி பாடி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து விண்டோ சில். விண்டோ சில்னா இப்போ ஜன்னல் இருக்குது, ஜன்னல் அப்படியே செவத்தில் ஒட்டுனா போல் இருக்காது, அதுக்கு முன்னால் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு அப்படி ஒரு தலை மாதிரி இருக்கும், ஏதாவது பொருள்கள் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அதை தான் விண்டோ சில் அப்படின்வாங்க. ஃபுட் ஹில் மலை அடிவாரம். அடுத்து காம்பவுண்ட் வால் சுற்றுப்புற சுவர். இப்போ இதை வந்து உங்களுக்கு புரியும்படியாக அந்த ஆன்சர்ஸில் கொடுத்துருக்கோம். 1 out house, 2 river bed, 3 water fall, 4 flower garden, 5 sunshine, 6 aerial root, 7 busy body, 8 windowsill, 9 foot hill, 10 compound wall. இப்போ நம்ம அடுத்த எக்ஸசைஸ்க்கு போகலாம். F, look at the words in the box. கட்டத்தில் கொடுக்கப்பட்ட சொற்களை நோக்குங்கள். Make new words by adding ly wherever possible. அந்த சொற்களுடன் எங்கெங்கெல்லாம் சாத்தியமாகிறதோ, எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் அந்த ly என்ற அந்த சஃபிக்ஸ் பின்னால் அந்த lyயை இணைத்து புதிய வார்த்தைகளை உண்டு பண்ணுங்கள். It will not be possible with all the words. இந்த கட்டத்தில் கொடுக்கப்பட்ட எல்லா சொற்களோடும் எல்ஒய்யை சேர்த்து புதிய வார்த்தைகளை என்ன செய்ய முடியாது, உண்டு பண்ண முடியாது. இப்போ அதை பார்ப்போம். இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா சஃபிக்ஸ். சஃபிக்ஸ்னால் என்ன? A letter or letters added at the end of a word to make a different or a new form of the word.
அதாவது ஓர் எழுத்து அல்லது எழுத்துக்கள் எங்கு சேர்க்கப்பட வேண்டியவை? ஒரு சொல்லின் பின்பாகத்தில் சேர்க்கப்பட வேண்டியவை. அவ்வாறு சேர்க்கப்பட்டு அது ஒரு புதிய சொல்லை உருவாக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தா லோன் அப்படின்னு இருக்கு. அந்த லோனோட எல்ஒய் சேர்த்தா என்ன கிடைக்குது? லோன்லி. லோன்லின்னா என்ன? தனிமையாக அப்படின்னு அர்த்தம். இது மாதிரி எந்தெந்த வார்த்தைகளுக்கு எல்ஒய் சேர்த்து புதிய வார்த்தைகளை உருவாக்க முடியுமோ அதை உருவாக்கி கீழே கொடுத்துருக்குறோம். எந்தெந்த சொற்களோடு எல்ஒயை சேர்த்து புதிய வார்த்தையை உண்டு பண்ண முடியாதோ அதுக்கு நம்ம இன்ட்டு போட்டிருப்போம், பார்த்துக்கோங்க. லோன்லி, இப்போ பிளாசம் லீ அப்படின்னு வராது, அதனால் இன்ட்டு போட்டாச்சு. ஃபர்டைல், அதோட எல்ஒய் சேர்த்து புதிய சொல்லை உருவாக்க முடியாது, அதனால் இன்ட்டு போட்டோம், உருவாக்க முடியாதுன்றதுக்காக. அடுத்து விகரஸ். விகரஸ்லின்னா என்ன? ரொம்ப வெறித்தனமாக அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம். அடுத்து பிளேஸ் அப்படின்னா இடம், அதோட எல்ஒயை சேர்த்து புதிய சொல்லை உருவாக்க முடியாது. அடுத்து கான்ஸ்டன்ட். இப்போ கான்ஸ்டன்ட்னா என்ன? கான்ஸ்டன்ட்லி அப்படின்னா என்ன? தொடர்ச்சியாக அல்லது மாறாமல். இப்போ ஒரு செயலை செய்கிறோம்னா அதை விடாமல் செய்கிறதா தான் எனது கான்ஸ்டன்ட்லி. அடுத்து கம்ப்ளீட்லி, முழுமையாக. அடுத்து ஸ்ட்ராங்லி, பலமாக. அன்லைக்லி, அந்த மாதிரி ஒன்றும் நடக்க போகிற மாதிரி தெரியல அப்படின்னுவோம்ல, அதான் அன்லைக்லி. இந்த மாதிரி சொற்களை உருவாக்கலாம். அடுத்து கிரேட். கிரேட்டோட எல்ஒய் சேர்த்தா என்ன கிடைக்குது? கிரேட்லி, சிறந்ததாக. கிராஸ்லி, இந்த வேர்டை நம்ம பாடத்தில் பார்த்தோம், எரிச்சலுடன் கூடிய கோபத்துடன், அதான் கிராஸ்லி. அடுத்து இமீடியட்லி, உடனே. அடுத்து பிராட்லி. பிராட்லின்னு என்ன? அகன்ற. பிராட்லி ஸ்பீக்கிங், ஒரு பரந்த சிந்தனையுடன் நாம் பேசுவோமானால், அந்த மாதிரி பிராட்லி. அடுத்து G, look at the words in the box. கட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை காணுங்கள். Fill the wheel with their antonyms. இப்போ இந்த சொற்களுடைய ஆன்டோனிம்ஸ்னால் என்னது? எதிர்ப்பதங்கள், ஆப்போசிட்ஸை கீழே ஒரு சக்கரம் போன்ற படம் கொடுத்துருக்காங்க, அதில் எழுதணும் நம்ம. ஆனால் அவன் ஒரு கண்டிஷன் என்ன கொடுக்குறாங்கன்னா, all the words begin with S. அந்த பாக்ஸில் கொடுக்கப்பட்ட இந்த எல்லா சொற்களுக்கும் எதிர்ப்பதமாக வரக்கூடிய அந்த எதிர்ப்பதம் ஆன்டனிம்ஸ் எல்லாமே எஸ்ஸில் தான் துவங்கணும். அது ஒரு condition. And are from the text. இதை வந்து நீங்களாக மூளையை கசக்கிலாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை. இந்த சொற்கள் எல்லாமே எங்கே இந்த பாடப்பகுதியில் வந்திருக்கு அப்படின்றாங்க. இப்போ பார்த்தா நடுவில் எஸ்ஸை கொடுத்துட்டாங்க. அடுத்து நம்ம பார்ப்போம். ஹார்டு, அதுக்கு ஆப்போசிட் என்னது? சாஃப்ட்.
கரடு முரடான அல்லது ரொம்பவும் வலிமையான ஹார்டான சாஃப்ட். ஃபேட்னா என்ன? உடல் பருத்த. ஸ்லிம்னா ஒல்லியான. வீக், வீக்னா நமக்கே தெரியும், அதுக்கு ஆப்போசிட் ஸ்ட்ராங். அடுத்து பிக் பெரிய, ஸ்மால்னா சிறிய. ஃபாஸ்ட் வேகமாக, ஸ்லோ மெதுவாக. அடுத்து ஹைட், ஹைட்னா என்ன? ஒளித்து வைக்கிற, ஒளித்து வை. அதுக்கு ஆப்போசிட் என்ன? ஷோ, வெளியில் காட்டு. அடுத்து ரஃப் கரடு முரடான. ஸ்மூத் ரொம்ப ஸ்மூத்தான வழுவழுப்பான. அடுத்து டல் மந்தமான. ஸ்மார்ட் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான். ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. மேலும் இப்பாடத்தின் தொடர்ச்சியில் வரக்கூடிய எக்ஸசைஸ் பயிற்சிகளை அடுத்த வீடியோவில் நாம் அவற்றை காணலாம்.